அகநானூற்று பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பதில் தலைவன் தலைவிய அவளை கண்கலங்க விடமாட்டேன்னு தனக்குத்தானே சொல்கிற மாதிரி எழுதப்பட்ட பாடல்ல யவனர் கப்பல் பற்றி குறிப்புகள் இருக்கு. வாங்க அந்த பாடல்ல இருந்து சில வரிகளை பார்ப்போம். சுள்ளியம் பேரியாற்று வெண்ணுரை கலங்க யவனர் தந்த வினை மான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வளம்கெழு முசிறி ஆர்ப்ப எழ வளைஇ அருஞ்சமம் கடந்து படிவம் வவ்விய நெடுநல் யானை அடுபோர்ச் செழியன் கொடிநுடுங்கு மருகின் கூடற் குடாஅது. இந்த பாடலில் சுள்ளியாறு எனும் பெரியாற்றில் நுரை கலங்கும்படி யவனர் நல்ல கட்டமைதி கொண்ட மரக்கலங்களை ஓட்டுனதாகவும், முசிறித் துறைமுகத்துக்கு இக்கலங்களில் தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு கருமிளகை வாங்கிச் சென்றனர்னும், சேரர்களுக்குரிய இந்த முசிறி துறைமுகத்தை பாண்டிய அரசன் செழியன் வளைத்ததோடு கடுமையான போரில் செழியன் வென்றதாகவும், பின்னர் முசிறியில் வைத்திருந்த படிமச் சிலைகளை கவர்ந்து எடுத்துக்கொண்டு தன் கூடல், அதாவது மதுரை நகருக்கு வந்ததாகவும் குறிப்பிடுகிறது. இதுவரை நாம் பார்த்த புறநானூறு மற்றும் அகநானூறு பாடல்கள் கிபி முதலாம் நூற்றாண்டுக்கு முன்னரே எழுதப்பட்ட பாடல்களாகும். இது தவிர நெடுநல்வாடை பாண்டிய மன்னன் அரண்மனையில் அலங்கரிக்கப்பட்ட யவனர்களால் செய்யப்பட்ட அழகான விளக்குகளை பற்றி விவரிக்கிறது. காவிரிப்பட்டினம் கட்ட யவனர்கள் உதவியதாக மணிமேகலை குறிப்பிடுது. மற்றும் சிலப்பதிகாரம் ஒரு யவன குடியேற்றம் பற்றி குறிப்பிடுது. பெரும்பாணாற்றுப்படை யவன விளக்குகள் மின்னாமல் நிலையான சுடருடன் எரிவதாக சொல்லுது. இப்படி சங்க இலக்கியத்தில் யவனர்களை பற்றி ஏராளமான குறிப்புகள் உள்ளன.